ஒரு திரைப்படம் என்பது தான் பார்த்து அனுபவித்து ரசித்த விஷயத்தை அது ஒரு திண்ணையிலேயோ ஒரு மேடையிலேயோ ஒரு ஒரு தெரு முனையிலேயோ நின்று கொண்டு முழு கதையையும் சொல்லி கொண்டிருந்த காலம் அது. அப்படி சொல்ற அளவுக்கு படம் எடுத்தாங்க. இப்போ முழு கதையை யாராச்சும் சொல்ல முடியுமா? இப்போ வந்த மிகப்பெரிய ஹிட்டு கலெக்ஷன் படங்கள்ல நீங்க கதை எப்படி சொல்றதுன்னே தெரியாம முழிச்சிட்டு இருப்பீங்க. இப்போ நான் கொஞ்ச நாளா பார்த்துட்டு இருக்கிறேன், அண்ணனுக்கு தெரியும், படம் விமர்சனங்கள்ன்ட்டு நிறைய யூடியூபர்ஸு நீங்க ரொம்ப முயற்சி பண்றீங்க. உங்களை உங்களை நான் பாராட்டாம இருக்க முடியாது. ஏன்னா அந்த படத்தை பார்த்துட்டு அந்த படத்தை கதை என்னன்னு உங்களுக்கு சொல்ல முடியாம திணறீங்க பாருங்க. நொந்து நூடுல்ஸ் ஆகி அப்புறம் பார்க்கலாங்க இது நல்லா இருக்கு, அவங்களுக்கு பிடிக்கும் இவங்களுக்கு பிடிக்கும்னு எப்படியெல்லாம் நீங்க ஒப்பேத்துறீங்க. உங்களுக்கு நான் தலை வணங்குறேன். இப்படி இருக்கு அந்த காலத்து படங்கள். ஏங்க நம்ம தொண்ணூறுகளில் இருந்த படங்கள் வரை ஒரு படத்தின் கதையை அழகாக படம் பார்த்து விட்டு வந்து சின்ன பசங்களுக்கோ பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கோ கதை சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி ஒரு படத்தோட கதையை இப்ப சொல்ல முடியுமா? மிக பிரம்மாண்டங்கள் என்ற பெயரில் மக்களுடைய பாக்கெட்டை மட்டுமே எங்க இந்த இந்த பாக்கெட்லேருந்து எவ்வளவு எடுக்கலான்றதை மட்டுமே மைண்டில் வச்சுட்டு ஸ்கிரிப்ட் பண்ணி அது உட்கார்ந்து ஜனங்க வேற வழி இல்லாமல் எல்லா தேட்டர்லையும் அதே படத்தை போட்டு வேற எங்கேயுமே போக முடியாது, நீங்கள் அங்கே தாண்டா வந்தாகணுன்றது கட்டாயப்படுத்தி இன்றைக்கு வசூல் வேட்டையில் ஈடுபடுகிறார்கள். இது வந்து தமிழ் திரை உலகம் எந்த அளவுக்கு மோசமாக போயிட்டு இருக்குன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இதுதான். தயவு பண்ணி நல்ல கதைகள் எடுங்க. கதைகளுக்கா பஞ்சம். குறிப்பாக பத்திரிகையாளர்கள் நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரு படத்திற்கு தெளிவான விமர்சனத்தை செய்யுங்க. நல்லா இருந்ததுன்னா நல்லா இருக்குன்னு எழுதுங்க, நல்லா இல்லைன்னா ஏன் நல்லா இல்லைன்னு எழுதுங்க. அவங்க அந்த மாதிரி படம் திருப்பி எடுக்கக்கூடாத அளவுக்கு நீங்க விமர்சனம் பண்ணுங்க. அதுதான் உண்மை. சும்மா போய் அப்படியே போட்டு அப்படியே ஒரு பூஸ்டப் பண்ணிக்கிட்டு நீங்களும் சேர்ந்து ஜனங்களை ஏமாத்திடாதீங்க. இது என்னுடைய வேண்டுகோள் நான் சொல்றேன். ஏன்னா
சிங்காரவேலன், எஜமான், கிழக்கு வாசல், சின்ன கவுண்டர், பொன்னுமணி உட்பட பதினாறு திரைப்படங்களை இயக்கியுள்ளார். இயக்குனர் சங்க தலைவராக உள்ளார். பதினெட்டு திரைப்படங்களில் நடித்துள்ளார். பத்தொன்பது படங்களுக்கு பாடலாசிரியராகவும் பணியாற்றி அவருடைய படங்களையும் பாடல்களையும் ஆசிரியர்கள் எம்ஃபில் பிஹெச்டி படிக்கிறவங்க எடுத்து ஆராயிரக்கூடிய அளவிற்கு மிகச்சிறந்த இயக்குனர் தயாரிப்பாளர் RV Udayakumar அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
நான் சொன்ன மாதிரியே பேசி என்ன கூப்பிட்டாங்க.
நான் ஏதோ பத்தொன்பது படத்தில் நடிச்சிருக்கேனாமா. நான் அடுத்த படத்துக்கு ஐம்பதாவது படம்னு போஸ்டர் ஓட்ட சொல்லலான்னு இருக்கிறேன். ஐம்பது படம் நடிச்சிருக்கேன். நாற்பத்தி ஏழாவது படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. எல்லாம் இவங்கனால தான். ஒரு படத்தில் தலையை காட்டணும்னே பரபரப்பாக்கி விட்டாங்க. ஒரு அற்புதமான திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தின் தலைவராகவும் இங்கே மேடையில் வீற்றிருக்கின்ற என்னை பற்றி புகழ்ந்து பேசிய பேசி சென்ற அண்ணன் நம்ம விநியோகஸ்தர் சங்க தலைவர் அண்ணன் கே ராஜன் அவர்களும், தயாரிப்பாளர் சங்கத்தை முதுகெலும்பாக இருந்து வழி நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் அற்புதமான தயாரிப்பாளர் சங்க செயற்குழு உறுப்பினர் மற்றும் பிஆர்ஓ ஆக சங்கத்தின் பிஆர்ஓ சங்கத்தின் தலைவரில் தலைவர் எங்கள் அண்ணன் பிரியத்திற்குரிய அண்ணன் அண்ணன் உங்களை தானே எங்களை ஜாஸ்தி பேச சொல்லிட்டு அப்புறம் அவரே ஜாஸ்தி பேசிட்டு உட்கார்ந்துருக்கிறாரு. அண்ணன் பயில்வான் ரங்கநாதன், ஆமா, இசையமைப்பாளர் சிற்பி அவர்களே, எனது அன்பு தம்பியும் அதாவது தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்க செயலாளருமான இயக்குனர் பேரரசு அவர்களே, இந்த படத்தின் ஹீரோ அவர்களே, ஹீரோயின்களில் ஒருவரே, அப்புறம் லேகா அவர்களே, ரேகாஸ்ரீயா ரேகாஸ்ரீ அவர்களே, காயத்ரி அவர்களே, பத்திரிகை நண்பர்களே, ஊடக நண்பர்களே, ரொம்ப நாள் ஆச்சு நான் மேடைக்கு வந்து, அதனால தான் கொஞ்சம் திணறிட்டு இருக்கிறேன். எல்லாரும் சொல்றாங்க சின்ன படங்கள் நல்லா ஓடணும், சின்ன படங்கள் நல்லா ஓடணும். தியேட்டர் கிடைச்சா தானே ஓடும். இப்போ தியேட்டர் கொடுக்கறது யார் கையில் இருக்குன்றது முதல்ல முடிவு சொல்லி முடிவு செய்ய வேண்டியது த தயாரிப்பாளர் சங்கம். அவரே சொல்றாரு, விநியோகஸ்தர்கள் எல்லாம் முடிவு செய்யறதில்லை யாருக்கு தியேட்டர் கிடைக்கும் யாருக்கு தே தியேட்டர் கிடைக்கிறது இல்லைங்கிறத. யார் முடிவு செய்ய வேண்டுமோ அவரிடத்தில் முறையிட்டு நீங்கள் முடிவு செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இன்னைக்கு ஒரு கோடியோ ரெண்டு கோடியோ மூணு கோடியோ அஞ்சு ஆறு கோடி வரையிலும் சிறு முதலீட்டு படங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வரைமுறையை தயாரிப்பாளர் சங்கம் வரையறுத்திருக்கிறது. அந்த ஆறு கோடிக்குள்ள எடுக்கிற படங்கள்ல முகம் தெரிந்த ஹீரோக்களோ தெரியாத ஹீரோக்களோ அறிமுக ஹீரோக்களோ அல்லது தோல்வியற்ற தோல்வி பெற்ற ஹீரோக்களோ இவங்களுக்கெல்லாம் வரும்போது வியாபாரம்ங்கிறது எதுவுமே இல்லை, சுத்தமாகவே இல்லை. ஸோ வியாபாரம் இல்லாத ஒரு ஒரு பொருளுக்கு எங்கே கொண்டு போய் வியாபாரம் பண்ணுறது? ஒரு கடையில் கொண்டு போய் வச்சா இது இது கொஞ்சம் கொடுங்கன்னு வாங்குவாங்க. அந்த கடையும் கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது? ஆக இந்த மாதிரி சூழ்நிலை தான் உண்மையான சினிமாலாம் நல்லா இல்லைங்க, உண்மையாக நல்லா இல்லை. ஒரு நாலு பேர்த்துக்கு நல்லா இருக்கு. இப்போ கூட இந்த படத்தோட பாடல்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப அழகாக டியூன் பண்ணியிருந்தார் மறைந்த முரளி அவர்கள். ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அதுவும் மறைந்த முத்துக்குமார் அவர்களுடைய வரிகளில் இந்த முதல் பாட்டு ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்புறம் அண்ணா சொன்னது போனால் என்ன என்ன பாட்டது, அவர் பறப்பார், அவர் பறந்து போறார். அந்த பாடல் ரெண்டு பாடலுமே நல்லா இருந்தது, ரொம்ப இனிமையான இசையாக இருந்தது. இப்போ ரீ ரெக்கார்டிங் சொல்ல வேண்டியதில்லை. அவர் நட்புக்காக அன்புக்காக சிற்பி அவர்கள் மிக பிரமா மிக அற்புதமான இசையமைப்பாளர். அவர் வந்து இந்த படத்துக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏழுமலை அவர்கள், இயக்குனர் ஏழுமலை இந்த படத்திலே உறுதுணையாக இருந்து இந்த படம் முடிவடைவதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கிறார். அவரை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். தயாரிப்பாளர் சொன்னதை நான் இங்கே இருந்தாலும் ஒரு பண்பாடு கருதி சில விஷயங்கள் நம்ம வெளியே பேச முடியல. ரொம்ப நல்ல ப்ரொடியூசராக இருக்கார், ரொம்ப இனிமையானவர். முதல்லயே சினிமாவை பற்றி தெரிஞ்சிருக்கு. அவர் இணை ஒளி ஒளிப்பதிவாளராக பல படங்களிலே பணியாற்றி இருக்கிறார். இந்த படம் எடுக்கணும்னு வந்த டைம் தான் கொஞ்சம் பேட் டைமு, பட் நல்ல படம் எடுத்திருக்கீங்க. நிச்சயமாக இந்த எந்த முகமும் பார்த்தா முகம் சுளிக்கிற மாதிரி இல்லை, எல்லாமே அழகாக இருந்தது. அந்த எடுக்கப்பட்ட விதமும் பாடல் காட்சியாகட்டும், அது என்ன ரெண்டு ஹீரோ ஒரு ஹீரோயின் சப்ஜெக்டாக என்னமோ தெரியல, அது எனக்கு கொஞ்சம் புரியல. பட்டு மிக அழகாக இருந்தது. அந்த பொண்ணும் அழகாக எக்ஸ்பிரஷன் கொடுத்துருந்தாங்க. தம்பி ரெண்டு பேரும் ஹீரோக்கள் ரெண்டு பேரும் நல்லா நடிச்சிருந்தாங்க. இந்த மாதிரியான படங்கள் நிச்சயமா வாழை மாதிரி அண்ணன் சொல்ற மாதிரி நிச்சயமாக ஓட வேண்டும். அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா பெரிய படங்கள் சின்ன படங்கள்னு இல்லாம எல்லா படங்களுமே ஓடும். ஒரு தீபாவளிக்கு ஒரு பதினஞ்சு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ஒரு பத்து படம் தேட்டர்களில் நூறு நாள் ஓடிடும். அப்புறம் மீதி படங்கள் எல்லாம் இவர் எழுபத்தஞ்சு நாளாவது ஓடும், இல்லை அறுபது நாள் ஓடும், ஐம்பது நாள் ஓடும். எந்த படத்தை எடுத்த தயாரிப்பாளர்களுக்கும் நஷ்டம் இருக்காது. அப்படின்னா அந்த பதினாறு படத்தையும் பிரித்து ஜனங்க பார்த்துருவாங்க.
அப்போ சிவாஜி படம் வரும், எம்ஜிஆர் படம் வரும், முத்துராமன் படம் வரும், ஜெய்சங்கர் படம் வரும். இந்த மாதிரி எல்லா நடிகர்களுக்கென்றும் படம் இருக்கும். ஒரு சாமி படம் வரும், அதுக்குன்னு ஒரு கூட்டம் போகும். எத்தனை அழகாக இருந்த அந்த சினிமா. அந்த படங்களை பார்த்துட்டு வந்து நான் சின்ன பையனா இருக்கும்போதெல்லாம் வில்லேஜில் இந்த திண்ணையில உட்கார்ந்து அந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு திரைப்படம் என்பது தான் பார்த்து அனுபவித்து ரசித்த விஷயத்தை அது ஒரு திண்ணையிலேயோ ஒரு மேடையிலேயோ ஒரு ஒரு தெரு முனையிலேயோ நின்று கொண்டு முழு கதையையும் சொல்லி கொண்டிருந்த காலம் அது. அப்படி சொல்ற அளவுக்கு படம் எடுத்தாங்க. இப்ப முழு கதையை யாராச்சும் சொல்ல முடியுமா? இப்போ வந்த மிகப்பெரிய ஹிட்டு கலெக்ஷன் படங்கள்ல நீங்க கதை எப்படி சொல்றதுன்னே தெரியாம முழிச்சிட்டு இருப்பீங்க. இப்ப நான் கொஞ்ச நாளா பார்த்துட்டு இருக்கிறேன், அண்ணனுக்கு தெரியும், படம் விமர்சனங்கள்ன்ட்டு நிறைய யூடியூபர்ஸு நீங்க ரொம்ப முயற்சி பண்றீங்க. உங்களை உங்களை நான் பாராட்டாம இருக்க முடியாது. ஏன்னா அந்த படத்தை பார்த்துட்டு அந்த படத்தை கதை என்னன்னு உங்களுக்கு சொல்ல முடியாம திணறீங்க பாருங்க. நொந்து நூடுல்ஸ் ஆகி அப்புறம் பார்க்கலாங்க, இது நல்லா இருக்கு, அவங்களுக்கு பிடிக்கும் இவங்களுக்கு பிடிக்கும்னு எப்படியெல்லாம் நீங்க ஒப்பேத்துறீங்க. உங்களுக்கு நான் தலை வணங்குறேன். இப்படி இருக்கு அந்த காலத்து படங்கள். ஏங்க நம்ம தொண்ணூறுகளில் இருந்த படங்கள் வரை ஒரு படத்தின் கதையை அழகாக படம் பார்த்து விட்டு வந்து சின்ன பசங்களுக்கோ பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கோ கதை சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி ஒரு படத்தோட கதையை இப்ப சொல்ல முடியுமா? மிக பிரம்மாண்டங்கள் என்ற பெயரில மக்களுடைய பாக்கெட்டை மட்டுமே எங்க இந்த இந்த பாக்கெட்ல இருந்து எவ்வளவு எடுக்கலான்றதை மட்டுமே மைண்ட்ல வச்சுட்டு ஸ்கிரிப்ட் பண்ணி அது உட்கார்ந்து ஜனங்க வேற வழி இல்லாம எல்லா தேட்டர்லயும் அதே படத்தை போட்டு வேற எங்கேயுமே போக முடியாது, நீங்க அங்கதான்டா வந்தாகணுன்றது கட்டாயப்படுத்தி இன்றைக்கு வசூல் வேட்டையில் ஈடுபடுகிறார்கள். இது வந்து தமிழ் திரை உலகம் எந்த அளவுக்கு மோசமா போயிட்டு இருக்குன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இதுதான். தயவு பண்ணி நல்ல கதைகள் எடுங்க. கதைகளுக்கா பஞ்சம். ராஜன் சொன்ன மாதிரி எத்தனை வாழ்வியல் விஷயங்கள் இருக்கு, எத்தனை அழகான விஷயங்கள் இருக்கு. நம்மை சுத்தி நடக்கிற நல்ல விஷயங்களை படமாக எடுங்கள். ஏதோ ஒரு இங்கிலீஷ் படத்தை பார்த்துட்டு இவ்வளவு பெரிய ஓட்டை இருக்கிற ஒரு கன்னெல்லாம் நாங்க பார்த்ததே இல்லைங்க. அதை சர்வசாதாரணமா எடுத்து சுட்டுவிட்டு இருக்காங்க. எங்கெங்க நம்ம ஊர்ல அதையெல்லாம் நடக்குது? எந்த எத்தனை தடவை தான் காதல பூ சுத்துவீங்களா? சுத்தினாலும் பரவாயில்ல, நீங்களும் அந்த சுத்துற படத்துக்கு எப்படியாவது ஓட வைக்கணும்ட்டு நீங்களும் முயற்சி பண்றீங்க பாருங்கப்பா. கஷ்டமா இருக்குங்க. அதுக்காக நான் சொல்ல, இப்ப நானே எனக்கு ஒரு தயாரிப்பாளர் வந்து நீங்க கண்டிப்பா ஒரு படம் எடுக்கணும்னா நான் ரொம்ப யோசனை பண்ணுவேன். ஏன்னா அவ்வளவு குழம்பி போயிருக்கு மைண்டு.
ஒரு நடிகரை போட்டால் ஒரு நானூறு கோடி ரூபா கலெக்ஷன் வரும், அறுநூறு கோடி கோடி ரூபா கலெக்ஷன் என்ற பிம்பத்தை ஏற்படுத்தி கதை இல்லாமல், ஒரு அழகியல் இல்லாமல், எதை பார்த்தாலும் நைட்ல போட்டு அடிக்கிறது, உதைக்கிறது, வெட்டுறது, குத்துறது, சுட்டு தள்ளுறது, அப்புறம் மீறி மீறி போனால் கடைசியில் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஹை ஸ்பீடு ஷாட்டை போடுறது, இல்லைன்னா முன்னாடி போடுறது. எல்லாம் விவரம் தெரிஞ்சவங்க ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. சினிமாவை நம்ம தான் காப்பாற்றணும். சினிமா எப்பவுமே நல்லா தான் இருக்கு. சினிமாக்காரர்கள் தான் சினிமாவை ஏமாற்றுகிறார்கள். சினிமா யாரையும் ஏமாற்றுவதில்லை. நான் சொல்றேன், உண்மையிலுமே ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நல்ல படங்கள்னு நம்ம சொல்லி சந்தோஷப்படக்கூடியது ஒரு சதவீதம் கூட இல்லை. ஒரு சதவீதத்துக்குள்ளதான் நல்ல படங்கள் என்பது வருகிறது. இன்னைக்கு பாருங்க, தெலுங்கு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில பிரமாதமா படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கன்னடா இண்டஸ்ட்ரி நம்ம தமிழ் படத்தை விட நல்லா எடுக்கிறாங்க. கேரளா சொல்ல வேண்டியதே இல்லை. ஆட்டம்னு ஒரு படம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. அந்த படமே வந்து ஐம்பது அறுபது லட்சம் ரூபாய்க்குள்ள எடுத்திருப்பாங்க. அது பெருசாக கமர்ஷியலாக ஓடலன்னா அது ஒரு கருத்து, அந்த சொன்ன விஷயம். இன்னைக்கு இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான சிறந்த படம் தேசிய விருது வாங்கியிருக்கு. எல்லா மொழி படங்களுக்கும் தமிழ் ஒரு உதாரணமாக இருந்த காலம் மாறிவிட்டது. இப்ப தமிழ் படமெல்லாம் டப்பிங் ரைட்ஸ் எல்லாம் போறது இல்லை ஜாஸ்தி. யாரு வாங்குவா? தெலுங்கு படம் தான் தமிழ்ல வாங்கி டப்பிங் ரைட்ஸ் வாங்கி விற்கிறாங்க. தெலுங்கு படங்கள் ரிலீஸ் ஆகுது, அது நல்லா இருக்குன்றாங்க. ஆக எல்லோருமே சிந்திக்க வேண்டியது, குறிப்பாக பத்திரிகையாளர்கள், நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரு படத்திற்கு தெளிவான விமர்சனத்தை செய்யுங்க. நல்லா இருந்ததுன்னா நல்லா இருக்குன்னு எழுதுங்க, நல்லா இல்லைன்னா ஏன் நல்லா இல்லைன்னு எழுதுங்க. அவங்க அந்த மாதிரி படம் திருப்பி எடுக்கக்கூடாத அளவுக்கு நீங்க விமர்சனம் பண்ணுங்க. அதுதான் உண்மை. சும்மா போய் அப்படியே போட்டு அப்படியே ஒரு பூஸ்டப் பண்ணிக்கிட்டு நீங்களும் சேர்ந்து ஜனங்களை ஏமாத்திடாதீங்க. இது என்னுடைய வேண்டுகோள். நான் சொல்றேன், ஏன்னா நம்ம ஒரு காலத்துல நம்ம அவ்வளவு கண்ணுல ரத்தம் வர்ற மாதிரி ராத்திரி எல்லாம் தூங்காம காலையில ஃபர்ஸ்ட் ஷாட் எப்படி எடுக்கிறது, மத்தியானத்துக்குள்ள இந்த சீன் எப்படி எடுக்கிறது, இப்படி எல்லாம் திங்க் பண்ணி திங்க் பண்ணி பாதி நரம்பு சரியா வேலை செய்யாம போனாங்க. இந்த டைம்ல நான் சொல்றேன், உண்மையாவும் சொல்றேன். ஏன்னா எல்லா உண்மையான கலைஞனுக்கு, ஒரு டைரக்டருக்கு, கேமராமேனுக்கெல்லாம் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பிரெயின் தான் அஃபெக்ட் ஆகும். அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு நடித்தவர்கள் இருக்கிறார்கள் சிவாஜி கணேசனை போல. இன்னைக்கு கஷ்டமே படாம நடிச்சு காசு வாங்குறவங்களும் இருக்காங்க.
கஷ்டப்பட்டு எடுத்த இயக்குநர்கள் இருக்காங்க. இன்னைக்கு ஜாலியா வந்து படம் பண்றாங்க. சில டைரக்டருக்கு தான் நான் சொல்றேன், குறிப்பா சொல்றேன், இயக்குநர்கள் மீதும் தவறு இருக்கிறது. முழுமையா ஒரு கிராஃப்டை தெரிஞ்சிட்டு வந்து படம் எடுக்கணும். இங்க படம் எடுக்க எடுக்க தெரிஞ்சுக்கிறாங்க. முதலையாவது ஃபில்ம் ரோல்ல ஃபில்ம் ஷூட் பண்ணுவாங்க. நமக்கு இத்தனாயிரம் அடிக்குள்ள நம்ம ஒரு படத்தை எடுக்கணும், அந்த கட்டாயத்தில் இருப்போம். ஒரு சீனுக்கு கிட்டத்தட்ட ஒரு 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 நானூறு அடி, நானூறு அடி ஷூட் பண்ணால் இரநூறு அடி, அதாவது ஒரு ரெண்டு நிமிஷ படம் நம்ம ரெடி பண்ணலாம். இந்த ரேஷியோவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபில்ம் ரோல் ஒவ்வொரு அடியும் நமக்கு பணம் போட்டு வாங்கணும். டெய்லி போய் பணம் வாங்கிட்டு வருவாங்க ப்ரொடியூசர்ஸ் லேபில். இப்போ அது இல்லை. இப்போ டிஜிட்டல் வந்த கடைசியில் எத்தனை எத்தனை நிமிஷத்துக்கு அவங்க படம் எடுக்கிறாங்கன்னே தெரியாது. அங்கே ஒரு கேமராவை, இங்கே ஒரு கேமராவை, அங்கே ஒரு கேமராவை, ஒவ்வொரு கேமராவுக்கும் விலை இருக்கு. அதை எடிட் பண்றது எல்லா கண்டென்ட்டையும் பார்த்து எடிட் பண்றாங்களேன்றதே ஒரு டவுட்டா இருக்கு. நான் அவ்வளவு கண்டென்ட். ஆக planning is a must. Plan பண்ணி ஒரு இயக்குனர், ஒரு தயாரிப்பாளர் நல்லா பிளான் பண்ணி படம் எடுத்தா ஒரு தயாரிப்பாளரை காப்பாற்ற முடியும். பிளான் பண்ணி ஒரு தயாரிப்பாளர் இவ்வளவு நாளுக்குள்ள எடுக்கணுன்றது ஒரு டைரக்டரும் ஒரு நடிகரும் ஒரு தயாரிப்பாளர் உட்கார்ந்து பேசி படம் எடுத்தாங்கன்னா ஓரளவுக்கு உங்க நஷ்டத்தை தவிர்க்க முடியும். அதையெல்லாம் மீறி ஒரு மிகச்சிறந்த கதையை, ஒரு மிகச்சிறந்த விஷயத்தை நீங்கள் அழகாக எடுப்பீர்கள் என்றால் உங்களை நீங்கள் தற்காத்துக் கொள்ள முடியும். இந்த நாலு மூணு இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், சினிமாவே எடுக்கக்கூடாது. அதுதான் உண்மை. அதை உங்களையும் வருத்தி, படமே யாரும் வாங்க மாட்டேன்றாங்கன்னு வாங்குறவங்களையும் வருத்தி, தியேட்டர் கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு தியேட்டர்காரங்களையும் திட்டி நம்ம நல்ல படம் எடுத்தா நிச்சயமாக நாம் வெற்றி பெற முடியும். அந்த நல்ல படம் வரிசையிலே செல்லக்குட்டியும் இருக்க வேண்டும், இருக்கும் என்று மணிபாய் என்ற இந்த தயாரிப்பாளருக்கும் இந்த படத்திலே பங்கு பெற்றிருக்கும் அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நடிகர் நடிகைகளையும் வாழ்த்தி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.